வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் நான்கு யுத்த காண்டம், எட்டு அக்னிமுகாசுரன் வதைப்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் அக்னிமுகாசுரன் வதைப்படலம். நாலா நாட்பகல் அக்னிமுகாசுரன் வதை நிகழ்ந்ததாகும். அலைகெழு குருதியாறு அழுங்குற்று ஏகலால் தலைகளும் உடல்களும் தசையும் வாரிட கொலை புரி மறவர்த்தம் குடரில் பின்னியே வலையெறிந்து ஈர்த்தனர் வயவெம் பூதரே. ஞாளிகள் திரிவது ஓர் மருங்கு நாமவெம் கூளிகள் திரிவது ஓர் மருங்கு கூலியாம் மீளிகள் திரிவது ஓர் மருங்கு வென்றிடும் காளிகள் திரிவது ஓர் மருங்கு கண்ணெலாம். தேரிடை உலந்தவன் சிரத்தும் துஞ்சிய சாரதி தலையினும் புரவி தம்மினும் சோரிகள் இழிவன தொலைந்த வையமும் ஆறு ஏறி எய்தி ஆங்கு அது பெற்று என்னவே. சினவலி அவுணர்த்தம் திகிரி பூண்டிடும் துணைவரு கேசரி துஞ்சச் சோரி நீர் கனை கடல் இடை செலக் கண்டு தேரை தம் இனம் என எதிர்த்தழி இறங்குகின்றவே. பிரிந்த இத்திரம் இயல் வெண்கலத்திடை இருந்திடும் தானவர் இறந்து நீங்கினார். கருந்தலை அடுக்கலில் கழல்கள் தாக்குறத் திரிந்தனர் அயர்ந்தனர் சிலவர் துஞ்சினார். மழுக்களும் அயில்களும் வாளும் முத்தலை கழுக்களும் கால்படக் கவல் உற்றார் சிலர். விழுக்கொடு வள்ளுரம் விராய பூழியில் இழுக்கினர் அழிந்தினர் இறந்துற்றார் சிலர். பாய்ந்திடும் குருதி அம்பறவை ஆற்று இடை நீந்தினர் ஒரு சிலர் நீந்திக்கால் எழா தோய்ந்தனர் ஒரு சிலர் ஓடினார் சிலர் மாய்ந்தனர் ஒரு சிலர் மாய வீரரே. காண்தொறும் காண்தொறும் அவுணர் கண்ணிடை ஈண்டிய வெள்ளிடை இளவல் மேனியாய் நீண்டது ஓர் பையுளாய் நிகழ ஏங்கியே மாண்டனர் சிலர் சிலர் வாய்வெறியினார்.
துப்பூறு பூதர் பின்தொடரத் தாழ் தொழா மெய்ப்படை முழுவதும் வீசியாயிடை தப்பினர் இறுதியில் சாய்ந்து மாய்ந்தவர் கைப்படை வாங்கியே கடிதுற்றார் சிலர். எண்ணம் இல் படைக்கலம் யாவும் வீசியே தன்னுமை வரிதுடி தக்கை பேரியாம் பன்னமை எம் பல பற்றி ஆத்திடா நண்ணினர் நடுவனை நடுக்கும் தானவர். பரிக்குவை அரிக்குவை படைத்த வாமுகத்து இரக்கமில் அவுணர்கள் இரத்தத்தில் தம மெருக்கு உரச் சிரத்தொகை நீட்டி மெய்யலாம் கரக்குனர் ஒரு சிலர் உயிரின் காதலார். சூளுரு போரிடைத் தொலைந்து போகியே நீள் இகல் உருகிலா நிருதர் சம்புவாய் ஆழ்வுடை வயவர் ஊனருந்தாயிடை ஞாளிகள் கவர்தலும் நடுக்குற்றார் சிலர். தீயினை முறுக்குறும் திரள் வெம்பூதர்கள் தாயினர் தொடர்தலும் சாய்ந்துளோர் சிலர். நாயினது உருக்கொடு நடக்க ஞாளிகள் ஆயினாடர்த்தலும் அஞ்சினார் சிலர். இசையோடு சாரதர் விரவ வேற்றுரு இசைகிலர் இறந்தவர் இனத்துள் மேயினார். தசை கவர் ஞமலிகள் தலை சென்று ஈர்க்கவும் அசைவிலராகியே அழுங்கினார் சிலர். புன்தரு குருதி நீர் புறத்துச் சிந்திட மண்டமர் தன்னிடை மாண்ட கேழ்வரை கண்டிலர் சிரம் தெறி கவர்ந்தரற்றிய பொன்தொடி மாதரின் உலவினார் சிலர். சூத்திடும் நோக்கொடும் துண்ணென்று எய்தியே ஆத்திடும் பூதர் வந்து அணுகவாய் வெறி வேர்த்து உடல் பனிப்பு வீழ்ந்து உதைத்தும் வெய்யத்தாள் பேர்த்து இடல் இன்றியும் பேதுற்றார் சிலர். அழி தருவோர் தமை அவரின் முன்னரே கழி தரும் உயிரினர் கணங்களாகி விண்வழி தரு செலவினில் வந்து பற்றியம் பழி தருவீர் எனப் பணிக்கின்றார் சிலர். வல்விரை பறவையை நோக்கி மற்ற அவர் செல்லுதீர் பூதர்கள் தெரியக் கண்டிரேல் இல்லை என் நெறிதனில் இறந்துளோர் என சொல்லுதிர் நீர் எனத் தொழுகின்றார் சிலர். காசினி அதனிடை கவிழ்ந்த கேழ்வரை ஆசையினொடு தழீஇ அலமந்தேங்கிய பாசிழை மாதரிப் பரவப் பூதர்கள் நாசி ஈர்ந்திடுதலும் நாணுற்றார் சிலர். அடல் கெழு தூதனால் அவுணர் யாவரும் கெடுவது திண்ணம் யாங் கெடுகிலோமென குடற்கெழு சோரியங் குடிஞைக் கண்ணுறீ கடல் ஒரு வரையினுட் கலந்துளார் சிலர்.
சாரதர் குழுவினை தப்பித்தத்தமது ஆறுயிர் உய்ந்த பின் அங்கண் மாண்டவர் சோரியது உரமிசை துதையப் பூசியே வீரர்கள் இவர் என மேவுவார் சிலர். இவ்வகை துஞ்சினர் அன்றி எண்ணிலா வெவ்வலி அவுணர்கள் வெறுவி ஓடலும் மைவரு நெறிமுயல் மகேந்திரப்புரம் கௌவையின் அரற்றின கடல் உடைந்த போல். அங்கு அது பொழுதினில் ஆடல் முற்றியே செங்களம் நடுவுறு செம்மல் தன்புடை எங்கனும் நீங்கிய இலக்க வேந்தரும் சங்கையில் பூதரும் தலை சென்று எண்ணினார். எரிந்திடு கனல் முகன் எய்த வெஞ்சரம் உரந்தனை அகழ்ந்திட ஒரு தன் வன்மை போய் அறந்தையின் மூழ்கியே அழிந்த வீரமா புரந்தரன் எழுந்தொரு புடையில் எய்தினான். புண்டர நீரு அணி புனிதன் பாங்கரின் மிண்டினர் இவரெல்லாம் மேவி நிற்றலும் எண் தகும் இளையவர் எழுவர் தம்மையும் கண்டிலன் கவன்றனன் கழறல் மேயினான். ஆண் தகை வீரர்கள் அடையலார்க்கெதில் மூன்று அமர் இயற்றிய மூவர் நால்வரும் மாண்டனரே கொலோ மயங்கினார் கொலோ ஆண்டவர் கிடந்தனர் இயம்புவீரென்றான். என்றலும் உக்கிரன் என்னும் சாரதன் உன் துணையார்களை ஒன்னலன் மகன் கொன்றனன் அவர் உயிர் கூற்றும் வவ்வினான் ஒன்றிய வைப்பினை புகழக் கேட்டியால். இம்பரின் முன்னுரை அம்பும் யோசனை ஐம்பத்திற்று இரண்டின் மேல் ஆலம் ஒன்றுள தும்புவரும் சிறிது என ஓங்கும் மாயிடை தம்பியர் மாய்ந்தனர் சரதமே என்றான். உக்கிரன் இணையென உரைப்ப யாரினும் மிக்கவன் வினவியே விழும நோயுறி பக்கமதாயினர் படர ஏகினான் தொக்கும் இளைஞர்கள் துஞ்சும் எல்லை வாய். ஓசனை நூறு நீங்கி ஒலிகழல் வீரன் எய்த பாசிலை வடத்தின் பாங்கே பரிவுடைத் தம்பிமார்கள் காய்சின அங்கி செங்கண் கான்றிட களே வரத்து வாசமென் பள்ளி மீது மாய்ந்தனர் கிடப்பக் கண்டான். கண்டனன் விழிகள் செந்நீர் கான்றிட வீழ்ந்து புள்ளி கொண்டனன் இளைஞர் தம்மை கூவினன் அரற்றிச் செவ்வாய் விண்டனன் உயிர்த்து மேனி வியர்த்தனன் வீரன் ஆவி உண்டிலது என்னச் சோர்ந்தான் உணர்ந்து பின் இரங்கல் உற்றான். தம்பி மீர் தம்பி மீர் என்று உரைத்திடும் தழுவிக் கொள்ளீர் எம்பி மீர் என்னும் ஐயோ எங்கனம் சென்றீர் என்னும் வெம்பினேன் என்னும் என்னை விட்டு அகன்றீரோ என்னும் நம்பினேன் உம்மை என்னும் நான் உமக்கையலோ என்னும். அங்கி மாமுகனே நும்மை அடல் செய்ய வல்லான் எனும் இங்கு நீர் முடிந்தீர் என்றால் என் செய்வன் தமியேன் என்னும் துங்கவெம் படைகளேந்திச் சூழ்ந்துடன் துணையாய் வந்த உங்களைத் தோற்றியானே உய்ந்தனன் போலும் என்னும்.
அம்மவோ விதியே என்னும் ஆதகாதுனக்கீதென்னும் இம்மெனச் செல்லாதென்னும் இருத்தியோ உயிரே என்னும் செம்மைகொள் குணத்தாரோடு பிறப்பரே சிலரிங்கென்னும் எம்மையாளுடைய வள்ளற்கென்னினி உரைக்கேன் என்னும். சீரிளமைந்தர் துஞ்சக் சிலையொடு திரிவேன் என்னின் ஆர் எனக்கு ஒப்பு உண்டம்மா அழகிதன் ஆற்றல் என்னும் சூரர் தம் கிளையை எல்லாம் துண்ணெனச் சென்று சுற்றி வேரொடு முடித்தால் அன்றி அகலுமோ வெகுளி என்னும். துப்புடை வில்லின் கல்வி துணைவர்கள் ஈண்டு துஞ்ச வெப்படைத் தூண்டினானோ எரிமுகத்தவுணன் என்னும் அப்படை நல்கு தேவரார் கொலோ அரியேனென்னும் மெய்ப்படை வேலினார்க்கு அடியரோ வினையேமென்னும். அடுவனோ அவுணர் சூழ்வை என்றிடும் மணலி உண்ண விடுவனோ இவ்வூர் என்னும் எந்தை தன் படையைச் சூர்மேல் விடுவனோ என்னும் அந்தோ அஞ்சினேன் வேலுக்கென்னும் படுவனோ துயரத்தென்னும் செய்வதென் பாவி என்னும். ஒன்றிய துணைவர் தம்மை ஒருங்குடன் படுத்த நீரால் இன்று அமர் செய்து பட்ட எரிமுகன் தன் பாலன்றோ வென்றியது என்னும் என் தன் வீரம் மாசுண்டதென்னும் பொன்றிலன் அழியன் போல புலம்பினன் வரிதே என்னும். வில்லினைப் பார்க்கும் செங்கேழ் வேலினைப் பார்க்கும் ஏனை மல்லலம் படையைப் பார்க்கும் வாளியைப் பார்க்கும் வீரச் சொல்லினைப் பார்க்கும் வந்து சூழ்தரு பழியைப் பார்க்கும் கல்லென எயிற்றின் பந்தி கரித்திடும் கவலும் அன்றே. அருந்துயரெய்தி இவ்வாறழுங்கினோன் எளியனாகி இருந்தன நல்லன் ஏங்கி யாதுமோர் செயலுமின்றி வருந்தின நல்லன் காணின் மருந்தின குழன்றான் அல்லன் விரைந்து தன் இளையர் தம்மை எழுப்ப ஓர் வினயம் கொண்டான். நால் தலை உடைய அண்ணல் நாரணன் முதலோர் நல்க ஏற்றிடும் படையில் ஒன்றை இளையர்கள் எழுவர் மீது மாற்றலன் விடுத்தான் என்னின் மற்றவராவி உண்டோன் கூற்றுவனன்றோ என்ன குறித்துவை கூறல் உற்றான். ஊனோடாவிக்கின்பம் விரும்பி உழல்கின்ற வானோரே போல் தானவரே போல் வழி செல்லா ஏனோரே போல் எண்ணினனே கொல் யமராவி தானோ உண்பான் கூற்றுவன் என்னும் தமியோனே. விரியும் உணர்ச்சியை மாற்றுவதல்லால் விண்ணோர்கள் ஒருபடை தானும் நங்கள் இனத்தை உயிருண்ணாது எரிமுகன் என்பான் அட்டனன்றே இளையோரைத் தரியலனாகிக் கொன்றவன் அம்மா தானன்றோ. போதத்துக்கு ஓர் வைப்பிடம் மாயோ பொறியாகி மூதக்கோரெண்டார் அகமூல மொழி கேட்டு வேதத்தோனை வெஞ்சிறை பூட்டி விதியாற்றும் ஆதித்தேவன் தம்பியர் என்பதறியானோ.
ஆருள் பட்ட ஐயிரு காலத்தரன் நாமம் கூறிட்டு ஓவாச்சே உயிர் வவ்வக் குறுகுங்கால் சீரித்தாளால் தாக்கிய சின்னம் சிறிதும் தான் மாறிற்று இல்லை கூற்றது தானும் மறந்தானோ. சீலம் தன்னால் ஒரு விழுப்போதைச் சிவனுக்கென்று ஓலம் கொண்டே விண்ணிடை புக்கோன் உயிர் ஒவ்வி சூலம் தன்னில் கண்ணுதல் ஏற்ற சுழலுற்று காலன் பல்நாள் தூங்கிய வண்ணம் காணானோ. நஞ்சில் தீயன் வேட்டுவன் அன்றொரு நாள் முற்றும் துஞ்சற்று ஊனற்று அரண் மிசைவில் வந்து ஊர்த்தோனை வெஞ்சொல் கூறிப் பற்றலும் யாங்கண் மிகையற்ற அஞ்சித்தன் தூதுவாயினர் போனதறியானோ. அக்காலத்தின் எல்லையின் மைந்தற்கரவென்றே முக்காலோதித் தீமை குறித்தே முடிவோனை மெய்க்காலன் தூதாயினர் பற்ற விடுவித்தேன் இக்கால் கொண்டே அவரை உதைத்தேன் யானன்றோ. மெச்சியல் கொள்ளா துன்மதியாலும் மிகவெய்ய துச்சகனாலும் ஏனையராலும் தொல்நாளின் இச்சகமாற்றும் தன்னிறை நீங்கி இடரெய்தி அச்சம் உழந்தே பட்டது சண்டன் அயர்த்தானோ. நீரு முகத்தார் கண்டிகை பூண்டார் நிமலன் பேர் கூறு முகத்தார் தம்புடை செல்ல குலை கூற்றன் ஆறு முகத்தான் அடியவராவி அலைத்தானே சேரு முகத்தாள் கரியை அடாதோ சிறு புள்ளும். என்னு மாற்றங்கள் இயம்பியே இளையவன் எழுந்து பின்னர் யாத்திடு தூணியில் ஒரு சரம் பிடுங்கி தன்னகங்கொடே அன்னதன் தலைதனில் தரும மன்னர் மன்னவன் கண்டிட இத்திரம் வரைவான். வேல் உடைத்தனி நாயகர்க்கு இளையவன் விடுத்தேன் கால நாடொரு கூற்றுவன் என்பவன் காண்க கோல வெஞ்சிலை துணைவர் தம்மாறுயிர் கொண்டாய் வாலிதோ இது விடுக்குதி கடுதியென வரைந்தான். செந்நலம் கிளர் தன்னகத்தின் நவா தீட்டி பொன்னெடும் சிலை வாங்கி அப்பகழியை பூட்டி பன்னிரண்டு தோள் விமலனை மனம் கொடு பரவி மின்னெனச் சென்று யமபுரம் புகும்பகை விடுத்தான். கரந்தை சூடுவான் திருமகற்கிளையவன் கணை முன் விரைந்து தென்கடல் ஏழையும் கடந்து விண்ணோங்கி இருந்தமான சோத்தரகிரி தென்புறத்து யமபுரந்தனில் சென்று மரளிதன் முன்பு போந்ததுவே. தொடுத்த அக்கணை அந்தகன் முன்பு துண்ணெனப் போய் அடுத்து வீழ்தலும் இம்மிதம் எய்தியே அவன் சென்று எடுத்து நோக்கினன் வீரவாகுப் பெயர் இளவல் விடுத்தது ஆகலும் முற்றுற உணர்ந்த நன்விரைவில். அயில் நெடும் கணைப்பாசுரத்தகலம் அது உணர்ந்து துயருழந்து அஞ்சேண்டு இலரு இளையவன் துணைவர் பயில எங்கனம் சென்றனரோ எனப் பார்த்தான். கையிலை ஏகியே இருப்பதா உணர்ச்சியில் கண்டான்.
கண்டு தேறினன் கடாமிசை ஏறினன் கடுங்கால் கொண்ட தானைகள் சூறை அம்காலெனக் குழுமப் பண்டு தான் உரை பதியினை நீங்கினன் படரா அண்ட நாயகன் கைலேயம் சாரலை அடைந்தான். ஆன காலையில் ஆயிடை பொதும்பர் ஒன்று அதனின் மானவேல் படை அவுணர் தம் படைகளின் மாண்ட சேனை வீரர்கள் சூழ்தர எழுவரும் சிறந்து காண விஞ்சையர் பாடல் கேட்டிருப்பது கண்டான். தொழுது மற்றவர் முன் உர மரளி போய்த் துன்னி முழுது உணர்ந்து உளீர் நுங்களை நாடுவான் முன்னோன் அழகிது என்று இவன் இருப்பது என் என்னையும் அயிர்ப்பான் எழுவிரும் கடிது எழுவீர் இப்பூதரோடு என்றான். என்ற காலையின் எழுவரும் எழுந்தீரு மருங்கு நின்ற பூதர்கள் யாவரும் போந்திட நீங்கி ஒன்று ஓர் மாத்திரை ஒடுங்கும் முன்னவுணர் கோனுரையும் மன்றல் மாநகர் அடுகளம் புக்கனர் மன்னோ. புக்க காலையின் எழுவரும் தம்முடல் புகுந்தார். மிக்க பாரிடத் தலைவர்கள் யாவரும் விரைவில் தொக்கு வீழ்தரும் யாக்கைகள் உற்றனர் சுரர்கள் அக்கணம் தனில் பூமழை தூவி நின்றார்த்தார். இன்ன வேளையின் எழுவரும் பதை பதைத்தெழுந்து முன்னவன் தனது அடிக்கமலங்களை முறையால் சென்னி தாழ்வுற வணங்கினர். செங்கையால் எடுத்து பொன்னின் மார்பூர புல்லினன் எல்லை தீர்ப்புகழும். புல்லினான் இளவீரரை புயங்கம் உண்டுமிழ்ந்த எல்லினான் என விளங்கினான் அவுணரை இனினான் வில்லினால் அடல் செய்வதோ அரிது என விரலும் சொல்லினான் மகிழ்வு ஆயினான் புன்கணும் தொலைந்தான். எண் தகும் திரள் எழுவரும் பிறரும் உய்ந்தெழுதல் கண்டு வீரமா புரந்தரனும் கணத்தவரும் தின்திரள் புனையிலக்கரும் உவகையில் சிறந்து கொண்டல் கண்டிடும் சாதகம் போல் உளம் குளிர்ந்தார். அன்னதாகிய எல்லையில் கூத்தனும் மணிகம் துன்ன ஆயிடை வந்தனன் இளவலைத் தொழுது மின்னுலாவிய வேலினாய் தமியனை வெகுண்டாய் முன் நிகழ்ந்திடுவரன் முறை கேளென மொழிவான். எழுதிறத்தரும் இங்கனம் தம் உடல் விட்டு குழுவினோடு போய்க் கைலையம் சாரலில் குறுகி வழிபடும் சில பூதரும் சுற்றிட வதிந்தார் அழிபெறும் துயர் உழத்தலில் தெரிந்திலை அதனை. அங்கம் மீதினில் நீரு கண்டிகையினை அணிந்தார் தங்கள் பாலினும் செல்லுதற்கு அஞ்சுறும் தமியேன் இங்கு நின் இளையார் உயிர் கொள்வனோ எவரும் வெங்கனல் பொறி உண்பரோ பசிப்பிணி மிகினும். வினயமுன்னினி விடுகணை நோக்கியான் வெள்ளி தனிவரைப் பெருஞ்சாரலில் போந்து சாரதரோடு உனது தம்பியர் தங்களை விழித்து இவன் உய்த்தேன் முனிவு கொள்ளலை ஐய என்னிடை என மொழிந்தான். அந்த கண்மொழி வினவலும் ஐயனுக்கு இளவல் நம் துயர்கடல் சுவற்றினை கைலையின் நமர்கள் வந்த தன்மையை தேற்றில மயங்கி என்று உற்றாம். உந்தி கொள்ளலை ஆவது நீ எனப் புகன்றான்.
புகழல் உற்றபின் விடை கொண்டு கூற்று எனும் புத்தேள் உவகை தன்னொடு தன் புறத்து ஏகினன் முன்னார் இகலை வெகியே பூதரும் துணைவரும் ஏத்த நிகரிலாதவன் அன்னது ஓர் களத்திடை நின்றான். நின்று மற்றிவை நாடிய ஒற்றர் நீள் நகரில் சென்று சூரனைத் தொழுது நின் மதலை போர் செய்து வென்றி மொயம்பினன் விடுத்திடு வீரன் மாப்படையால் பொன்றினான் பொடியாகி வீழ்ந்தனன் எனப் புகன்றார். அக்காலை தனில் அவுணர்க்குள்ளெல்லாம் மிக்கான் புவியின் மிசை வீழ்ந்தயரா எக்காலும் உறாத இடர்கடலுள் புக்கான் மெலிவோடு புலம்புருவான். உண்ணே யமதாம் உயிரே உறவே கண்ணே மணியே கனல் மாமுகனே விண்ணே இணையோ இவன் மீள்கிளையால் எண்ணேன் உயிர் வாழ்க்கையை இங்கினியே. எந்தை கிளையான் தனை இந்நகரின் வந்துற்றதோ தூதன் மலைந்திடலான் நொந்துற்றனை மெய்யும் நுடங்கினையால் அந்த துயரிங்கனம் மாறியதோ. தேராயிகள் செய்திடு தேவரெல்லாம் மாறா மகிழ் உற்றிட வைத்து மனத்து ஆராயிடர் என்பயினாக்கினையால் கூறாயுதுவும் குமரக்கியல்போ. காரோதி மருங்குல காரணனோ சீரோதி மனோ திருமாலவனோ நேரோதிய ஒற்றட நீ முடிகென்றாரோ தினரோ அதறிந்திலனே. பொய் விட்டிடும் தூதுவர் போரிடை நீ மெய்விட்டனை என்று விளம்பினரால் மெய்விட்டாயில் படை நேரலன் முன் கைவிட்டனையேகுவதுன் கடனோ. தூதானவன் வாளி துணித்திட விண்மீதேகினை என்று விளம்பினர் அப்போதே அது உணர்ந்து பொறுத்தனால் ஏதேது பொறாதினமென்னுயிரே. ஆவா தமியே நயருற்றிடவே மூவாயிளமைந்த முடிந்தனையே ஓவாது மகப்பெறவோ அங்குதவர் தேய்வார்களும் உண்டு கொல் இன்னமுமே. எல்லே உனை நம்புவது என் அகல்வாய் சொல்லேது முறைத்திலை துன்புறுவேன் கல்லே புரை நின் கவின் மார்பதனை வல்லே தழுவிக் கொள வந்தருளே. செய்யாய் கரியாய் திருவே சிறுவா மெய்யாய் உயிரே விடலாய் அடல்வேல் கையாய் அரசே களிரே தமியே கையாய் எனை நீயும் அயர்த்தனையோ என்று இன்னன பன்னி இறங்குதலும் நன்று அன்னையதோர்ந்து நடுக்கமுறாத் துன்றும் துயரக் கடல் துன்னினளால் அன்று அந்நகர் மிக்கது அழும் குரலே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.